Welcome to all in one Nandini channel. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது, முக்கியமாக ஒரு வேலைக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா நமக்கு ஏற்ற மாதிரி சவம், அதாவது பிண ஊர்வலமோ இல்லைன்னா பிச்சைக்காரர்களையோ பார்த்தா நமக்கு நம்ம போகிற காரியம் வெற்றி ஆகுமா, எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி வீடியோ நான் போட்டோன்னே உடனே நோட்டிஃபிகேஷன் வரணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. முக்கிய வேலைக்கு செல்லும்போது பிணம் அல்லது பிச்சைக்காரர்கள் பார்த்தால் எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம முன்னோர்கள் பல்வேறு சாஸ்திரங்களை பின்பற்றி வந்திருக்காங்க. குறிப்பாக நம்ம வெளியில் போகும்போது சகுனம் பார்த்து செல்வது வழக்கம். எப்படிப்பட்ட சகுனம் நமக்கு சுப பலன்களை தரும், இல்லைன்னா அசுப பலன்களை தருமா அப்படிங்கிறத விரிவாக நம்ம பார்ப்போம். வீட்டை விட்டு வெளியேறும்போது சங்கு இல்லைன்னா மணிகளோட சத்தம் கேட்பது மங்களகரமானதாக கருதப்படுது. கடவுளோட அருள் என்பதை புரிந்து கொள்ளலாம். நம்ம முன்னோர்கள் பல்வேறு சாஸ்திரங்களை பின்பற்றி வந்திருக்காங்க. குறிப்பாக நாம் வெளியில் செல்லும்போது சகுனம் பார்த்து செல்வது வழக்கம். எப்படிப்பட்ட சகுனம் நமக்கு சுப பலன்களை தரும், அசுப பலன்களை தருமா அப்படிங்கிறதும் இருக்குதுங்க. இதே நம்ம முன்னோர்கள் பல்வேறு சாஸ்திரங்களை பின்பற்றதுனால தான் வெளிநாடு செல்ல நினைக்கும் போது நம் வீட்டில் உள்ள குலதெய்வத்தை முதலில் வணங்கிவிட்டு மற்ற தெய்வங்களை வணங்கி வீட்டில் உள்ள பெரியவர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுவிட்டு கிளம்புவது நல்லதுங்க. உண்மையில் எப்படிப்பட்ட சகுனம் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். விஞ்ஞானம் மற்றும் நவீன யுகத்தின் சகாப்தத்தில் சமூகம் வெகு தூரம் முன்னேறியுள்ளது. ஆனால் இன்றுமே பலர் சகுனங்களை பின்பற்றித்தான் செய்கின்றனர். சில சகுனங்களின் பின்னால் எந்த அறிவியல் அடிப்படையும் இல்லை என்றாலும் ஆன்மீகம் சார்ந்த நம்பிக்கையில் அதை அதிர்ஷ்டமாக அல்லது துரதிர்ஷ்டமாக பார்க்கின்றனர். சகுன சாஸ்திரத்தில் பல வகையான நம்பிக்கைகள் இருக்குது. சாலையில் திடீரென பூனை நம் குறுக்கே செல்லுதல், செல்லும் வழியில் பாம்பு கடந்து செல்லுதல் என பல நம்பிக்கைகள் இருக்குதுங்க. இதுவே சவ ஊர்வலம் பார்த்தால் நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் செல்லும்போது வழியில் ஏதேனும் ஒரு சவ ஊர்வலத்தை பார்த்தால் சகுன சாஸ்திரத்தின்படி நீங்கள் செல்லும் வேளையில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை இது அதிகரிக்குதுங்க. இறந்தவரோட ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என அவரின் உடலை பார்த்து பிரார்த்தனை செய்துவிட்டு கடந்து செல்லலாம்.
வீட்டை விட்டு வெளியேறும்போது சங்கு அல்லது மணிகளின் சத்தம் கேட்பது மங்களகரமானதாக கருதப்படுது. கடவுளின் அருள் என்பது புரிந்து கொள்ளுங்க. இதுவே பிச்சைக்காரனை வீட்டை விட்டு முக்கியமான வேலைக்கு செல்ல நினைப்பவர்கள், இல்லைன்னா சில வேலைகள் எப்போதும் தடைப்பட்டு கொண்டே இருப்பதாக நினைக்கிறவங்க வேலைக்காக கிளம்பும்போது அருகில் உள்ள ஆலயத்திற்கு சென்று அதுக்கப்புறம் போகலாம். அங்கே இருக்கும் பிச்சைக்காரர்களுக்கு தானம் செய்வதனால உங்களின் புண்ணியம் அதிகரிப்பதோடு உங்களின் வேலைகள் நிறைவேற மங்களகரமான நாளாக அமையும். வழியில பசுவை பார்ப்பதும் பசு கன்றுக்கு பால் கொடுப்பதை காண்பதும் மங்களகரமானதாக கருதப்படுது. பசுவின் சாணத்தை பார்ப்பது கூட மங்களகரமானதாக கருதப்படுதுங்க. அதனால நீங்கள் இந்த மாதிரி இனிமேட்டு ஒரு விஷயத்தை பார்க்கும்போது உங்களுக்கு நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வெளியில் போகும்போது இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்துட்டு போய் உங்களுக்கு நல்லது நடந்துச்சா கெட்டது நடந்துச்சாங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.